வணக்கம் நண்பர்களே. திமுக வந்து இது வரைக்கும் ஆட்சியில் ஒன்றும் செய்யலைனாலும் இந்த கரூருக்கு அப்புறம் மடம் மாத்திரையெல்லாம் கில்லாடி என்ன அப்படி இருக்கும்போது இப்போ கூட்டம் இன்டாக்ட் அதிருப்தி இருக்குது, ஆனால் இன்டாக்ட் மாதிரி இருக்குது. அது எப்போ வெடிக்குன்றது அது தனி. விஜய் கட்சிக்கு இது இருக்கா, அங்கீகாரம் இருக்கா, அதில் அது ஒரு டிபேட் இருக்குது. இதில் இவங்க வந்து அது கொடுக்கல இதை கொடுக்கல, கொடுத்த பணத்தெல்லாம் அப்படியே எல்லாம் செஞ்சு கிழிச்சிட்ட மாதிரி அதுக்கு கேள்வி கேட்டதுக்கு பதிலடி கொடுத்துருக்காரு நேற்று குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா. அது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி ஒன், மாநிலங்களை கலந்தாலோசிக்காமல் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் வெற்றி முழக்கமா அப்படின்னு கேட்டிருக்காங்க திமுகலேருந்து கேள்வி. ஜிஎஸ்டி திருத்தத்தால் மக்கள் அன்றாடம் உபயோகிக்கும் பொருட்கள் மீதான வரி குறைக்கப்பட்டுள்ளது. இது திமுக அரசுக்கு என்ன கோபம் என்று புரியவில்லை. இது பதில் அண்ணாமலை. ரெண்டாவது, என்இபி இந்தியை திணித்து தமிழ்நாட்டை குழந்தைகள் கல்வியை சிதைப்பது மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லையா? புதிய கல்விக் கொள்கை இந்தி திணிக்கப்படலை என்று தமிழகத்தில் சாமானிய மக்கள் அனைவருக்கும் புரிந்துவிட்டது. இந்தி திணிப்பது என்ற புளித்து போன பொய் இன்னும் எத்தனை நாட்களுக்கு சொல்வீர்கள்? மாற்றாந்தாய் மனப்பான்மை என்றால் எது தெரியுமா? திமுக நடத்தும் பள்ளியில் மும்மொழி கற்கும் வாய்ப்பை வழங்கி அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுப்பதே மாற்றாந்தாய் மனப்பான்மை. அது சொல்ல மாட்டானுங்க. ஸ்டாலின் நடத்துகிற பொண்ணு பள்ளிக்கூடத்துலேயே இந்தியெல்லாம் இருக்குது, சன்ஷைன் செக் பண்ணி பார்த்துங்க. அப்புறம் மூணாவது, ஊபி குஜராத் மகாராஷ்டிரா சாலை திட்டங்களை தமிழ்நாட்டில் தராது ஏன் அப்படின்னு கேள்வி. கடந்த நாலாண்டில் தமிழகத்துக்கு தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை செயல்படுத்த நாற்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி பதினேழு கோடி ரூபாய் வழங்கியுள்ள நமது மத்திய அரசு திமுக அரசு சாலை திட்டங்களை விரிவுபடுத்த எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மூலப்பொருளை கிடப்பில் கூட தட்டுப்பாடு ஏற்பட்ட சூழலை உருவாக்கி அற்ப அரசியல் செய்து மக்களை நன்கு அறிவார்கள். நாலாவது, புதிய ரயில்வே திட்டங்கள் நிதியுதவியில் தென் ரயில்வேக்கு மட்டும் ஏன் பாரபட்சம் அப்படிங்கிற. பதினாண்டில் தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் செயல்படுத்த முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐந்து கோடி ரூபாய் வழங்கியிருக்கோம். தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் செயல்படுத்த தேவையான மொத்த நிலம் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ஹெக்டேர். அதில் தமிழக அரசு கையகப்படுத்திய நா எட்நூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு தொண்ணூற்றி ஏக்கர் மட்டும்தான். இருபத்தி ரெண்டு சதவீத நிலங்களை மட்டுமே திமுக அரசு கையகப்படுத்தி வழங்கியுள்ளது. அப்போது அது ஒழுக்கமாக கொடுக்கணும்ல. அதான் மெட்ரோ திட்டங்களுக்கு ஏன் அனுமதி இல்லை அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மத்திய அரசு வழங்கிவிட்டது. அது டிபிஆர் வழங்க வேண்டிய அந்த ஸ்டேட்மெண்ட் ரிப்போர்ட் இரட்டை இணைக்காமல் அரைகுறை டிபிஆர் வழங்கியிருக்கான். அப்புறம் ஆறாவது, தமிழ்நாடு அரசின் நிதிநிலை கட்டுப்படுத்தும் முறையில் பிரதமர் பெயர் எதற்குன்னு கேள்வி. அதில் தமிழ் மக்கள் வரி பணத்தை செயல்படுத்தும் திட்டங்களுக்கு ஒரு முக முக மு க ஸ்டாலின் பெயர் எதற்கு? ஆமாம், திமுக காங்கிரஸ் ஆட்சியில் மத்தியில் ஆட்சி செய்த காலத்தில் பிரதமர் திட்டம் என்று பொதுவாக இல்லாமல் இந்திரா ராஜீவ்காந்தியின் பெயர் இருந்தது. இப்போ ஸ்டாலின் சொல்கிறாங்க, உங்கள் ஸ்டாலின் பிரதமர் பொதுப்படையானது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நாள் வேலை திட்டத்துக்கு வழங்க வேண்டிய நிதி தொள்ளாயிரத்தி அறுபத்தி கோடி நிதி எங்கே? நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு நாலு ஆண்டில் தமிழகத்துக்கு மத்திய அரசு வழங்கிய நிதி முப்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்பது கோடி. கிராமப்புற மக்கள் தொகை குறைவாக உள்ள மாநிலங்களில் அதிக நிதி பெற்ற மாநிலம் தமிழகம் ஏன்? ஒன்று. ஒவ்வொரு ஊராட்சியிலும் பொதுமக்கள் சென்றடைய வேண்டிய நிதி இடைத்தரகர்கள் மூலம் திமுக நிர்வாகிகள் பொய்யான விவரங்களை பல லட்ச ரூபாய் கொள்ளையடிக்கிறாங்க. ஒரு பானை சோற்றுக்கு ஈரோடு மாவட்டத்தில் ஒரு ஊராட்சியில் நடந்த ஊழலை மக்கள் மன்றத்தில் வைத்தோம். ஓய்வூதிய திட்டத்தை வெறும் முந்நூறு இரநூறு தருகிறீர்கள் அப்படிங்கிறாங்க. கருணாநிதி புகைப்படம் போடுவது ஏன் மத்திய அரசு? ஜல்ஜீவன் திட்டத்தில் கோடி கொடுத்துருக்கு மூவாயிரத்தி எழுநூறுன்னு. பயன்பாட்டு சான்றிதழ் வழங்காமல் நிதி வர இயலாது என்பது கூடவா நிதி அமைச்சர் தெரியவில்லை அப்படின்னு ஜல்ஜீவன் திட்டத்துக்கு இப்படி சொல்லிட்டே போகலாம். நாட்டின் மக்கள் தொகையில் தமிழ்நாடு நாலு பர்சன்ட் நிதி பகிர்வு அளிப்பதுன்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சொல்லிட்டாங்க, காங்கிரஸில் கொடுத்து இவ்வளோ தான், இப்போ ஆறு லட்சம் கோடிக்கு மேலே கொடுத்துருக்கோம். காங்கிரஸோட ரெண்டாயிரத்தி நாலு பதினாலுக்கு மேலே கொள்ளையடிக்க சரியாக இருந்தது, அதை பற்றி நிதியை பற்றி கேட்குறேன். ஆட்சி மாதிரி வந்து இவங்க ஆறு லட்சம் கோடிக்கு மேலே நாலு பங்கு மேலே கொடுத்துருக்குது. ஆனாலும் அது எதையாவது சொல்லிகிட்டு இருக்கணும். வேறு அரசியல் பண்ணுறதுக்கு வழி இல்லை இவங்களுக்கு. அதுதான். அப்போ டான்ஜெட்கோ இபி ஊழல், பணத்தை விரயம் பண்ணுறது, அதான் நாலு அஞ்சு வருஷத்துக்குள்ளே அஞ்சு லட்சம் கோடி கடன். முதல்ல உள்ள அஞ்சு லட்சம் கோடி சொல்லி வந்தானுங்க. அந்த அஞ்சு லட்சம் கோடி மொத்தத்துக்கு சுதந்திரத்துக்கு அப்புறம் உள்ளதுலேருந்து இது இப்போ அஞ்சு லட்சம் கோடி, இது யார் கேட்குறது? இந்த அவலட்சமாக அன்றைக்கி பல கேள்வி கேட்டு தம்மட்டேடி ஆணி அடிச்சு விட்ருக்காரு. அது உரைக்குமா தெரியாது. அதுதான் அவலட்சணமாக ஆட்சிக்கு பதிலடி கொடுத்துட்டார். அது திருப்பி பேசிக்கிட்டே தான் இருப்பான், மரமண்டையில் இருந்தால் பேசிக்கிட்டே தான் இருப்பான். அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நன்றி.